யாழ்ப்பாணம் உடுப்பிட்டியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் சுவிஸ் ஜூரிச்சை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி விஜயநாதன் தங்கமுத்து அவர்கள் இருபத்தி இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று ஜூரிச்சில் சிவபதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற குமாரசாமி செல்லாட்சி தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வைத்திலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற விஜயநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், விஜயகுமார், ரத்னகுமார், திரு திருமதி சி ஜெயகுமாரி, திரு திருமதி ம உதயகுமாரி மற்றும் திரு திருமதி சா வனஜாகுமாரி ஆகியோரது அன்பு தாயாரும், திரு திருமதி வி சுபத்ரா, திரு திருமதி இ புனிதமலர், திரு சிவகுமாரன், திரு மனோகரன் மற்றும் திரு சாய்நாதன் ஆகியோரது அன்பு மாமியாரும், விதுஷா, ஆனந்த், சங்கீர்ணன், பகீர்ணன், ஹேதாரராணி, செந்தூரன் சிந்துஜா, சுகந்தி சுபிதன், நிருத்திகா ராம்கி, நிஷாந்தன், சஹானா, கீர்த்தனா கிரிசன் ஆகியோரது அன்பு பேத்தியும், மாறன் அவர்களின் அன்பு பூட்டியும், காலம் சென்றவர்களான திரு சந்திரசேகரம், திரு ரத்னம், திருமதி செல்லமுத்து, திரு வேலுப்பிள்ளை மற்றும் திருமதி தேவரத்னம் ஆகியோரது அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான திரு வி முத்தையா, திருமதி சி மகேஸ்வரி, திருமதி தையல் நாயகி, திருமதி ச சிவபாக்கியம், பரமேஸ்வரி, கமலாதேவி, கமலாசனி, சுந்தரலிங்கம், நடராசா, திரு பஞ்சாட்சரம் ஆகியோரது அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.